இதுக்கு யார் ஜவாப்? வேறன்னு கேட்டு போனா உங்களுக்கு வேற வேலை இல்லையான்னு சொல்றான். வெறுத்து போய் வேதனையோட ரோட்ல நடந்து போனா இந்தா போறான்டா வேலை எத்த பண்றானுங்க. என்ன பண்ண சொல்றேன்? என்ன முன்னாலே அடிக்கிறான் பின்னாலே அடிக்கிறான். எங்க அம்மா காரி சோத்துக்கு இல்லாம சும்மா உட்கார்ந்து இருக்கிறா. வெறுங்கையோட ஒரு புள்ள எப்படி ஆத்தாள போய் பாப்பான்? சொல்லுப்பா. பாவீங்களா, தனியா புலம்பு வச்சீங்களாடா. ஐயோ ஐயோ ஐயோ, காரை அடிச்சு காரை வச்சு விட்டானே. ஐயோ, இனிமே நான் எப்படி வேலைக்கு போவேன்? ஐயோ, என் குடும்பத்தை நான் எப்படி காப்பாத்துவேன்?
அடேய் அடேய் அடேய், ஐயோ ஐயோ, அடி பலமா பட்டுச்சாடா.
ஐயோ ஐயோ ஐயோ, காலை போயிடுச்சு.
டேய், கார்ல ஏறி உட்கார்ந்தா கண்ணு முன்னு தெரியாது உனக்கு. அவன் ஒருத்தன் சம்பாதித்தாண்டா என் குடும்பத்துல 5 பேர் கஞ்சி குடிக்கிறோம். அநியாயமா தம்பியோட காலை உடைச்சிட்டேடா.
எனக்கு இப்படி ஒரு அண்ணன் மீச வச்சிருக்கிறான். கண்டிப்பா பணத்தை வசூல் பண்ணிடுவான். ஆளுக்கு பாதி பங்கு போட்டுக்கலாம்.
உன்னை சும்மா விட்டானா பாரு.
ஐயோ, என்ன ஒண்ணும் பண்ணாதீங்க, கார் லைசன்ஸ் இல்ல.
கார் லைசன்ஸ் வேற இல்லையா உனக்கு? குட்டான பாரு.
ஐயோ
தம்பி தம்பி, கால் ஒடிச்சு நிக்காதடா, ஊந்துற போறடா.
ஐயோ
என்னாச்சுடா கேக்குறீங்க? தம்பிகாரன் சாவ கிடக்குறான். இந்த சோமாரிக்கு லைசன்ஸ் வேற இல்ல. உனக்கு என்ன விளையாட்டா இருக்குதா? கொன்னுடுவான் பாரு. டாய் கீசருவான் பாரு. தம்பிக்காரன் லைசன்ஸ் வேற இல்ல. டாய் ஆஸ்பத்திரி செலவு கூட பணம் இல்ல. வாடா டேய், நீ என்ன செய்யறான் பாரு. வாடா ஸ்டேஷனுக்கு.
யோ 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 யோ,
என்ன
ஆஸ்பத்திரி செலவுக்கு 50 ரூபா இருக்கு.
கண்ணு, நேர போய் லைசன்ஸ் வாங்க முதல்ல. அத பாருமா.
ஐயோ, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையா?
நானே எதிர்பார்க்கலப்பா.
ஏயா, லைசன்ஸ் இல்லாம இப்படி ஒருத்த வண்டி ஓட்டுவானா?
அதான நம்ம அதிர்ஷ்டம்.
எப்படி கார் உடைஞ்ச மாதிரியே ஷோக்கா நடிச்ச.
நான் சோகா நான் பணம் வாங்கினேன்.
ஆமையா, முள்ளங்கி பத்த மாதிரி 50 ரூபா, ஆளுக்கு 25 இல்லன்ட்டு.
கையேற யார் யாருக்கடா அண்ணன் அண்ணாத்தியா?
ஏயா தம்பின்னு சொன்னிய,
டேய், மோர் பேச்சுக்கு சொன்னேன். மெய்யான தம்பியா?
அதுக்கு இல்லப்பா.
டேய் டேய், எத்தனை பேர் மாதிரி கிளம்புகிறீங்க ஊரை ஏமாத்துறதுக்கு?
சிச்சி, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன்ப்பா.
என்னடா கஷ்டம்? சும்மா ரோட்ல போற வர கார்ல உள்ற மாதிரி உள்றது, அடிபட்ட மாதிரி நடிக்கிறது, அப்பால பணத்தை வாங்கிக்கிறது.
யோ, உளுந்தது நாயா, பணம் வாங்குறது நீயா?
அதான்டா உலகம்.
யோ இந்தாயா, எங்க அம்மா சாப்பாட்டுக்கு இல்லாம கஷ்டப்படுறாங்க. ஒரு ரூபாயாவது குடியா.
அடுத்த கார் வரும், அதுல உழு.
பசி வயித்த கிள்ளுதே.
இவ்வளவு சோறா? அட பாவி, பக்கு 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 அள்ளி திங்கிறான். அடே 8 பேர் சோறடா அது. நீ ஒருத்தன் இப்படி திங்கிறதுனால 7 பேர் பட்டி கிடக்குறாங்க. அதுல நான் ஒருத்தன்.
ஓ அப்பா, பகல் வேலை ஒரு போதா ஒழிஞ்சுது. இது ராவுக்கு இருக்கட்டும்.
அடுத்த வேலைக்கு வேற கட்டி வச்சுக்கிறியா? இந்த வேலைக்கு நான் டிங்கி அடிக்கிறேன்டா. இந்த வர அப்பா, சோத்துக்காக தவிச்சேன், இன்னைக்கு கிடைச்சிருச்சு. இதுல பாதி நான் திம்பேன், மிச்சத்தை எங்க அம்மாவை கொண்டு போய் கொடுப்பேன். ஏடா பாக்குற? நீ நகத்தை திங்கிற, நான் சோத்தை திங்கிறேன். இது வந்து பாம்பு, பாம்புல பல ஜாதி, இது கெட்ட ஜாதி, இது நல்ல பாம்பு. வித்தையா? ஆமா ஆமா ஆமா, நானே வித்தை காட்டுறவன். ஆமா, நானே வித்தை காட்டத்தான் வந்திருக்கிறேன். நானே பாம்பாட்டி. சின்ன பசங்களா, நீங்களா ஒழுங்கா ஒரு வாரமா நில்லுங்க. எல்லாரும் ஒரு வாட்டி ஜோரா கை தட்டுங்க. இப்போ இந்த கூடைக்குள்ள விஷம் இல்லாத பச்சை பாம்புல இருந்து மனுஷனையே முழுங்குற அளவுக்கு மலைப்பாம்பு வரைக்கும் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வர போறேன். நீங்கெல்லாம் மிட்டாய்க்குன்னு பணம் வச்சிருப்பீங்க இல்லையா? 5 பைசா 10 பைசா போட்டு இந்த ஏழை பையனை காப்பாத்துக்கோ. எனக்கு இல்ல காசு, எனக்கு வேண்டாம் காசு. இந்த பாம்புக்கு பால் வாக்கணும், அவ்வளவுதான். இப்ப பாருங்க,
யோ, பெட்டியை திறக்காம எப்படியா வெளியே பாம்பு வரும்?
இந்த பாம்பு அதுவே திறந்துகிட்டு வெளியே வரும். இப்ப பாரு,
பெட்டியை திறக்காம பாம்பு வெளியே வந்துச்சே.
இது என் பாம்பு இல்ல, இது என் பாம்பு இல்ல. சிஷ்யா சிஷ்யா, என்னுடைய சிஷ்ய ஒத்தாசைக்கு வந்திருக்கிறான். வேற ஒண்ணும் வித்தியாசம் நினைக்காதீங்க. கை கட்டாதே, யாரும் கை கட்டாதே. வாங்க,
வரமாட்டேன், வரமாட்டேன்.
வாங்க, அது வேற ஒண்ணும் இல்ல, என் குருநாதர் நாகூர் ஆண்டவரை ஜபிச்சு எனக்குன்னே கொடுத்த தாயத்துது. இந்த தாயத்தோட பராபரனை உங்களுக்கு நான் பின்னால சொல்றேன். இந்த தாயத்தை சாம்பிராணி புகையில காட்டு, கழுத்துல கட்டு, கையில கட்டு, ஆனா இடுப்புல மாத்திரம் கட்டாத. வர்ற வசூல்ல ஆளுக்கு பாதி வச்சுக்கலாம்டா, காப்பாத்துற. ஆளுக்கு பாதி. சரி வாங்க.
வந்து சொல்வு.
கேட்டார் வயசான கிழவர் வாயில என்ன வச்சிருக்கார்?
கட்டின பல்லு,
கட்டின பல்லா? நீளமா வாயில என்ன வச்சிருக்கார்?
சிகரெட்.
சிகரெட்டா? சிகரெட் மாதிரி கருப்பா
சுருட்டு.
பாம்புக்குமா போடு, பால் வாங்கணும், முட்டை வாங்கணும், போடுங்க அம்மா. நான் உங்க குழந்தை மாதிரி, போடுங்கம்மா.
சண்முகம்,
அம்மா
என்ன காரியம் செஞ்சிட்டேன்? என் பிள்ளையாடா நீ? வறுமையில தாண்டா வைராக்கியத்தோட இருக்கணும். உங்க அப்பா செத்து போயிட்டாலும் உங்க பெரியப்பா செல்வநாயகம் மதுராந்தகத்துல பெருமையோட வாழ்ந்துட்டு இருக்கார். அவர் பேருக்கு ஒரு களங்கம் வரலாமா? அந்த குடும்பத்துல பிறந்த நீ இப்படி பிச்சை எடுக்கலாமா? இதை விட செத்து போயிடலாம்டா, செத்து போயிடலாம்.
எல்லாம் முடிஞ்சு போச்சு, போங்க போங்க போங்க. பெரியப்பா மதுராந்தகத்துல பெருமையோட, அப்பா இல்லாதன்னா எங்க அம்மா நீ ரெண்டு பேரும் இங்க பசியோட வழி இல்ல. அதனாலதான் அம்மா எல்லாம் மன்னிச்சிருப்பா. எடுக்க வேண்டிய பேரை கேட்டா எடுத்த பேரை காட்டுறானுங்க. Assistant director.
Yes sir.
என்ன மேன் இது?
Copy sir.
காப்பியா? அந்த காப்பியா?
11 மணிக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
குருடு. Hello cameraman, are you ready?
Sir almost ready sir.
Check the lens.
பண்ணியாச்சு சார்.
பண்ணியாச்சா? நீ அடுத்த படத்தில் இருக்கணுமா வேண்டாமா? போதும் போப்பா. ஏடா சுந்தரராஜா, இந்த மிருகத்தெல்லாம் வச்சு பிரமாதமா ஒரு பாட்டு எடுக்கலாம்னு ஐடியா பண்ணி வச்சிருக்கிறேன்.
என்னடா நாகேஷா?
யானை வேஷம் போடுற ஹீரோவை காணோம். ஏடா
ஆ என்ன அடிக்கிறீங்களா சார்?
மத்தவங்க அடிச்சா திருப்பி அடிப்பானுங்க. போய் பாடுறா, எங்க பாடுறா, எங்கடா ஹீரோவை காணோம்?
நாகேஷா, இன்னைக்கு அவருக்கு தான் மார்க்கெட்டு, நீ தான் அவருக்கா காத்திருக்கணும்.
இல்லன்னா
உன்னை மாத்தி விடுவான். வந்துட்டானே, வந்துட்டாரே, அண்ணன் வந்துட்டார், அண்ணன் வந்துட்டார், அண்ணன் வந்துட்டார், அண்ணன் வந்துட்டார்.
அண்ணன் வந்துட்டார், அண்ணன் வந்துட்டார், அண்ணன் வந்துட்டார், வாங்கண்ணே.
வாங்க அண்ணே.
இந்த படத்துல இந்த பாட்டு டாப்பா அமைய போகுது. என்ன மேக்கப் நீங்களும் போட்டிருக்கீங்களே, தண்டத்துக்கான மேக்கப். சார் என்னது போனோமா? எல்லாம் வச்சு தைச்சதுக்கு அப்புறம் கதாநாயகனே வந்தாச்சு, கொன்னுடுவேன். வாகண்ணே வாகண்ணே அண்ணே, லேட்டா வந்தாலும் நீங்க எவ்வளவு பிரமாதமா வந்திருக்கீங்கன்னு. யானை குட்டி இல்ல, யானை குட்டி இல்ல, வாயு மயிருமா எவ்வளவு பிரமாதமா இருக்கீங்கன்னு. டான்ஸ்ல நீங்க இப்படித்தான் ஆடுன்னு. டே சுந்தரராஜா வந்து பாடுற, டே கிட்ட வந்து பாடுறா பாடுறா.
Fantastic, fantastic, fantastic. Nagesha பிரமாதம்.
நீங்க நீ ஒரு சின்ன பையனா இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்த இன்னைக்கு ஒரு பெரிய ஹீரோவா இருக்கலாம். அதுக்காக யார் இவரு? நடிகர் சங்க செயலாளர், 250 படத்துக்கு மேல அப்பா வேஷம் போட்டிருக்கார். ஒரு சின்ன சேஞ்ச் வேணுங்கிறதுக்காக ரிங் மாஸ்டர் வேஷம் கொடுத்திருக்கேன். அவரை போய் இப்படித்தான் இன்சல்ட் பண்றதா? என்ன சுந்தரராஜா? ஐயோ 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 ஐயோ, இந்த ஆட்டம் ஆடுறானே, என்னடா தெரியலையே.
ஐயோ ஐயோ, தண்ணி போட்டு வந்திருக்கானா?
என்னடா பாத்துட்டு இருக்கீங்க? புடிச்சு அடிக்கிறா அவனை.
அடிச்சு புடிங்கடா, புடிங்கடா, விடாதீங்கடா.
பயப்படாதடா, என்னடா பின்னாட போறீங்க? அடே புடிங்க, மொத்தமா சரிதானுங்க. ஐயோ ஐயோ, பயமா இருக்கு. ஏய் என்னடா இது? மீனா?
புலி புலி புலி, ஓடாதடா, ஓடாதடா.
கரடி கரடி.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆனே ஆனே சுந்தராஜ் எங்க போறா? இங்க ஒரு ஆனே.
ஏ அதான் நிஜம், இது நம்ம யானை.
நம்ம ஆனையா? அண்ணே வணக்கமா?
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அடே வணக்கம் வணக்கம். நீங்க இவ்வளவு சீக்கிரம் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
யானையை புடுறா.
டேய், நீ தானடா ரிங் மாஸ்டர், நீ புடி.
நீ தான் director, நீ தான் பிடிக்கணும்.
நான் கேமரால புடிச்சுக்குவேன், நீ புடி.
யாரோ பிடிக்கும்.